ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களும் ஒன்றிணைந்து ஒரு இடைக்கால அரசொன்றை உருவாக்கப் போகின்றார்களா? காசாவையும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தையும் உள்ளடக்கிய இந்த இடைக்கால அரசினை எவ்வாறு அமைக்கப் போகின்றார்கள்? சீனாவிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுடைய முடிவுகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன? ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்கள் தொடர்பாக ஊடகங்களிடம் புலம்பித் திரியும் நெட்டன்யாஹூ. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக அழித்த ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். யெமன் ஹவுதி இராணுவத்தினருக்கு பணத்தினையும் சலுகைகளையும் ஊக்குவிப்புகளையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கும் அமெரிக்கா. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்களும் அவர்களுக்கு உறுதுணையாக களமிறங்கியிருக்கும் ஈரானினுடைய பல்கலைக்கழகங்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் ஜெர்மனி அரசுக்கு ஆதரவாகவும் தீர்ப்புகளை வழங்கியிருக்கும் சர்வதேச நீதிமன்றம். கடந்த 3 தினங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இலக்கு வைத்து பீரங்கி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. மேலும் இந்த தாக்குதலினால் 13க்கும் அதிகமான லெபனான் பொதுமக்கள் படுகாயமடைந்திருந்தார்கள். எனவே பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மெச்சூலா பிரதேசத்தினை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக சிதைத்து விட்டார்கள். மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களின் மூலமாகத்தான் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பீரங்கி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. இதனை தொடர்ச்சியாக நோட்டமிட்ட ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான கவசதிர் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 கட்டிடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கி இருந்துள்ளார்கள். இந்த கட்டிடங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 6 கவசதிர் ஏவுகணை தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 2 கட்டிடங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் இந்த 2 அதிரடியான தாக்குதல்களையும் தொடர்ந்து மெச்சூலா பிரதேசத்தினை முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மூடிவிட்டது. மெச்சூலா பிரதேசத்திலிருந்து லெபனானை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து பாதைகளையும் முழுமையாக இழுத்து மூடிவிட்டது. மேலும் மெச்சூலா பிரதேசத்திற்கு உச்சக்கட்ட எச்சரிக்கையையும் வழங்கியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மேயரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருந்தார். இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்தவில்லை. லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டதன் விளைவாக மெச்சூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற கட்டிடங்களையும் வீடுகளையும் இலக்கு வைத்து அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் 5க்கும் அதிகமான வீடுகளும் குடியிருப்பு கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் 4க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அதாவது நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மெச்சூலா பிரதேசத்தினை முழுமையாக சிதைத்து விட்டார்கள். இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 1 மணி அளவில் ஜிவோவ் பிரதேசத்திலும் அவிவும் பிரதேசத்திலும் நிலைநிறுத்தப்பட்டிருந்த கோலானி படைப்பிரிவுகளை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஃப்டாஃப் நப்டைல் சந்தியில் ஒரு பொறியையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றும் போர் வாகனம் ஒன்றும் வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியிலே சிக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் போர் வாகனங்களும் வெடித்து சிதறியுள்ளன. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் லெபனான் எல்லையினூடாக நுழைந்து இந்த பொறியினை வைத்துள்ளார்கள். இதிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் குறித்த பிரதேசத்தினுடைய கட்டுப்பாட்டினை முழுமையாக இழந்துவிட்டது என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த தாக்குதலோடு நிறுத்தவில்லை. இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை காப்பாற்றுவதற்காக வந்த இன்னும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றினையும் இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். நேற்றிரவும் இன்று அதிகாலையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்ட இந்த தாக்குதல்களினால் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். ஆனால் வழமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறித்த தாக்குதல்களை முழுமையாக மூடி மறைத்துவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய குறித்த தாக்குதல்கள் தொடர்பாக செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் இந்த தாக்குதலினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் தொடர்பான எந்தவிதமான தகவல்களையும் வெளியிட்டிருக்கவில்லை. இருப்பினும் இன்றைய தினம் இந்த தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிடுவார்கள். இதன் மூலம் இந்த தாக்குதலினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை எங்களுக்கு உறுதி செய்து கொள்ளலாம். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்று காலையிலிருந்து மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை பிரான்சிய தரப்பினர் மேற்கொண்டிருந்தார்கள். இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். மேலும் இரு தரப்பினருக்கும் இடையில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான பிரான்சினுடைய குறித்த ஒப்பந்தத்தினை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக நிராகரித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் இராணுவ தளபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்ததன் விளைவாக இனி வரக்கூடிய நாட்களில் நாங்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இந்த செய்திகளை கேட்கும் போது வேடிக்கையாகவே இருக்கின்றது. கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ஆண்மையில்லாத கோழைகள் இவ்வாறான செய்திகளையே வெளியிட்டு வருகின்றார்கள். மறைமுகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தி தருமாறு பிரான்சிடம் கெஞ்சிவிட்டு இவ்வாறு இஸ்ரேலிய ஊடகங்களில் வீராப்பான கருத்துக்களை வெளியிடுவதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை ராணுவத்துடைய வீரச் செயலாகும். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக தற்போது யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். நேற்றிரவும் செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுடைய சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் பாதிப்புக்குள்ளான குறித்த சரக்கு கப்பல் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அதேபோன்று இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை முற்றுகையிட்டு அவற்றினை தொடர்ச்சியாக பின்வாங்க வைத்து வருகின்றார்கள். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே அனாதையாக இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் நேற்றிரவு அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒன்றிணைந்து யமன் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
அத்தோடு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்துவார்களாக இருந்தால் அமெரிக்காவும் ஏனைய நட்பு நாடுகளும் யமனுக்கு சலுகைகளை வழங்கி அவர்களுக்கு தேவையான பணத்தினையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக மத்தியஸ்தர்கள் மூலமாக யமன் ஹவுதி ராணுவ தலைமைகளுக்கு அறிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தி நேஷன் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை கைவிடுவார்களாக இருந்தால் யமன் ஹவுதி ராணுவத்தினருக்கு தேவையான ஊக்குவிப்புகளையும் சலுகைகளையும் அமெரிக்கா வழங்க தயாராக இருப்பதாக மத்தியஸ்தர்கள் மூலமாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆனால் யமன் ஹவுதி ராணுவத்தினர் இவற்றினை முழுமையாக நிராகரித்துள்ளார்கள். மேலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் தாக்குதல்களை அதிகரிக்கப் போவதாகவும் யமன் ஹவுதி ராணுவ தலைமைகள் அமெரிக்காவுக்கும் பிரித்தானிய தலைமைகளுக்கும் செய்திகளையும் அனுப்பியுள்ளார்கள் என்று குறித்த ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கப்பல்களை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா செங்கடல் கூட்டணியை களமிறக்கியது. செங்கடல் கூட்டணியின் மூலமாக யமன் ஹவுதி ராணுவத்தினரை முழுமையாக கட்டுப்படுத்திவிட முடியும் என எண்ணியது. இருப்பினும் அமெரிக்காவுடைய செங்கடல் கூட்டணியையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் இல்லாமலாக்கிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யமன் மீது உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த வான்வழி தாக்குதல் மூலமாக யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுத்து விடலாம் என எண்ணினார்கள். ஆனால் யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த வான்வழி தாக்குதல்களுக்கும் பயப்படவில்லை. இறுதியாக அமெரிக்கா சலுகைகளை காண்பித்து, பணத்தினை காண்பித்து, ஊக்குவிப்புகளை காண்பித்து யமன் ஹவுதி ராணுவத்தினை கட்டுப்படுத்தி விடலாம் என எண்ணியுள்ளார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாட்டு தலைவர்களை அமெரிக்கா வசப்படுத்தியதை போன்று யமனிலே இருக்கக்கூடிய தலைவர்களையும் பணத்தினை கொண்டு வசப்படுத்திவிட முடியும் என அமெரிக்கா எண்ணியுள்ளது. ஆனால் ஒரு பொழுதும் அமெரிக்காவுடைய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களுடைய இந்த சலுகைகளுக்கு யமன் தலைமைகள் அடிபணிய போவதில்லை. gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் வரையிலும், பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரையிலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை ஒரு பொழுதும் நிறுத்த மாட்டார்கள். இவற்றினை அமெரிக்காவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பாளர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சி போராட்டங்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவினுடைய கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த புரட்சி போராட்டங்கள் தற்போது அமெரிக்காவினுடைய 80க்கும் அதிகமான பல்கலைக்கழகங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் கனடாவில் இருக்கக்கூடிய சில பல்கலைக்கழகங்களும் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாட்டு பல்கலைக்கழகங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் உக்கிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடைய புரட்சியானது அமெரிக்காவுடைய அரசியல் களத்தில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடைய தேர்தல் களத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜோ பைடனுடைய அரசு இந்த ஆர்ப்பாட்டங்களையும் புரட்சிகளையும் முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. மேலும் பல்கலைக்கழக மாணவர்களுடைய அமைதி ஆர்ப்பாட்டங்களை கலவரங்களாக மாற்றுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆதரவாளர்களை பயன்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிரான தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு அமெரிக்க அரசானது இதுவரை 1100க்கும் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்துள்ளது. மேலும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பல்கலைக்கழகங்களில் இருந்து முழுமையாக இடைநிறுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழக மாணவர்களுடைய இந்த புரட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் பேராசிரியர்களையும் பதவி நீக்கம் செய்துள்ளார்கள். கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் தங்களுடைய தொழிலை இழந்திருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனவே இவ்வாறு அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலும் ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களிலும் இடைநீக்கம் செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கும் ஈரானினுடைய ஷிராஸ் பல்கலைக்கழகமானது உதவித் தொகைகளை வழங்கியுள்ளது. மேலும் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் இடைநிறுத்தம் செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இலவச கல்வியை வழங்குவதற்கும் ஈரானிய அரசு தயாராக இருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக புரட்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஏனைய அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் தேவையான உதவிகள் அனைத்தையும் வழங்க வேண்டும் எனவும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து ஜெர்மனி அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் ஏற்றுமதி செய்து வருகின்றது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஜெர்மனியினுடைய ஆயுத ஏற்றுமதியை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காக நிக்கரகுவா நாடானது சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இதைத் தொடர்ந்து விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் போதியளவான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறாததனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஜெர்மனியின் ஆயுத ஏற்றுமதியை முழுமையாக தடுத்து நிறுத்த முடியாது என சர்வதேச நீதிமன்றம் இன்றைய தினம் தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. 2022ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது 2023ஆம் ஆண்டில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஜெர்மனியினுடைய ஆயுத ஏற்றுமதியானது 10 மடங்கினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக கடந்த வருடம் அக்டோபர் மாதத்திற்கு பிறகுதான் ஜெர்மனி அரசானது அதிகளவான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விற்பனை செய்துள்ளது. அமெரிக்கா எவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் வழங்கி வருகின்றதோ அதே போன்று தான் தற்போது ஜெர்மனியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் வழங்கி வருகின்றது. இருப்பினும் சர்வதேச நீதிமன்றத்தினாலும் இவற்றினை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் gaza முழுவதும் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை தொடர்கின்றது. அதிலும் குறிப்பாக ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தினை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக இடம்பெயரச் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் வடக்கு gaza வினுடைய ஜபலியா பிரதேசத்திலும் மத்திய gaza வினுடைய நுஷத் முகாம் தேரல்பலா பிரதேசங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்தின் இந்த வான்வழி தாக்குதலின் மூலமாக கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் 62 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 89க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த வாரம் கான் யூனிஸ் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியிருந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்கள் கான் யூனிஸ் பிரதேசத்திலிருந்து வெளியேறும் போது டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகளை போன்ற வெடிகுண்டுகளை வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். இதனால் பட்டினியினால் வாடக்கூடிய பலஸ்தீனிய சிறுவர்கள் அந்த டின் உணவுக் கோப்பைகளை திறக்கும் போது அவை வெடித்து சிதறியுள்ளன. இவ்வாறு கடந்த 3 நாட்களில் மாத்திரம் 15 பலஸ்தீனிய சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். எந்தெந்த முறைகளில் எல்லாம் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்ள முடியுமோ அந்த முறைகளை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் இந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கான பதிலடிகளை அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் அனுபவித்தே தீர்வார்கள். ஹமாஸின் பிரதிநிதிகளும் மஹமூத் அப்பாஸின் ஃபதா அமைப்பினுடைய பிரதிநிதிகளும் சீனாவுக்கு அழைக்கப்பட்டு சீன தலைமைகளுடன் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு ரஷ்யாவிலே நடைபெற்ற குறித்த பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையாகத்தான் சீனாவிலே இந்த கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நேற்றைக்கு முன்தினமும் நேற்றைய தினமும் தான் சீனாவுடைய தலைநகரில் இந்த கலந்துரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றன.
அத்தோடு சீனாவின் தலைமைக்கு கீழால் நடைபெற்ற குறித்த கலந்துரையாடல் தொடர்பாக பலஸ்தீனிய தலைமைகள் அல் மாயாதின் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். சீனாவின் தலைநகரில் நடைபெற்ற ஹமாஸ் மற்றும் ஃபதா அமைப்புக்கு இடையிலான கலந்துரையாடல்கள் பல விளைவுகளை எட்டியுள்ளது. அதில் முதலாவது பலஸ்தீனிய ஒற்றுமையின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முந்தைய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் அனைத்து பலஸ்தீனிய படைகளும் மற்றும் பிரிவுகளும் அதன் நிறுவனங்களுடன் இணைவதற்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சீனாவினுடைய உதவியுடன் பலஸ்தீனிய ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் மேற்கு கரை, gaza மற்றும் ஜெருசலம் பிரதேசத்தில் பலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கும் உதவும். இரண்டாவது, ஹமாஸிற்கும் ஃபதாவுக்கும் இடையிலான தேசிய ஒருமித்த இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குவதாகும். இதன் மூலம் gaza வினை புனரமைத்து அதன் தொழில்நுட்ப மற்றும் நிர்வாக கட்டமைப்புகளை முழுமையாக நிறைவேற்றலாம். பிறகு பலஸ்தீனிய நிறுவனங்களை ஒருங்கிணைத்து பொது தேர்தல் ஒன்று மேற்கொள்ளப்படும். இந்த இடைக்கால தேசிய ஒருமித்த அரசாங்கத்தின் கீழ்தான் இந்த பொது தேர்தல் மேற்கொள்ளப்படும். இவ்வாறு இடைக்கால தேசிய ஒருமித்த அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படுவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் அமெரிக்க ஆக்கிரமிப்பினதும் பிளவு என்கின்ற சாக்கு போக்கை நீக்குகின்றது. மூன்றாவது, gaza பகுதியில் அவசர உதவி மற்றும் நிவாரணத்தை மேற்கொள்வதற்கான கூட்டு தேசிய முயற்சியை ஏற்படுத்துவதாகும். நான்காவது, gaza விலே தொடர்புடைய அதிகாரிகளுடன் ஒரு கூட்டு இருதரப்பு குழுவை உருவாக்குவதாகும். இவ்வாறான முடிவுகள் மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அல் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்கள். அதாவது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் அப்பாஸினுடைய ஃபதா அமைப்புடன் ஒன்றிணைந்து ஒரு இடைக்கால அரசு ஒன்றினை உருவாக்க வேண்டும். பலஸ்தீனிய அதிகார சபையினுடைய ஜனாதிபதி அப்பாஸ் ஒரு தேச துரோகியாகும். மேலும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினதும் அமெரிக்க ஆக்கிரமிப்பினதும் கைக்கூலியாகும். இவை ஹமாஸ் தரப்பினருக்கும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் நன்றாகவே தெரியும். இருப்பினும் இந்த சந்தர்ப்பத்தில் அப்பாஸினை படுகொலை செய்வதன் மூலமாகவோ அல்லது அப்பாஸுக்கு எதிரான கிளர்ச்சிகளை மேற்கொள்வதன் மூலமாகவோ அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் பிரித்தாளும் கொள்கையினை பயன்படுத்தி பலஸ்தீனிய தனிநாடு உருவாக்கப்படுவதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் சீர்குலைத்து விடுவார்கள். எனவே அமெரிக்காவுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய சூழ்ச்சிகளிலிருந்து பலஸ்தீனிய தேசத்தினை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் தந்திரமாக காய்களை நகர்த்துவதன் மூலமாகத்தான் மேற்கொள்ள முடியும். அத்தோடு பலஸ்தீனிய மக்களை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதனை பலஸ்தீனிய மக்களை தீர்மானிக்க வேண்டும். இதனால் இந்த இடைக்கால அரசொன்று உருவாக்கப்பட்டு தேர்தல்கள் நடத்தப்படுவதுதான் ஒரு சிறந்த தீர்வாக அமையும். அந்த தேர்தலின் போது பலஸ்தீனிய மக்கள் யார் அவர்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொள்வார்கள். பெரும்பாலும் பலஸ்தீனிய மக்கள் குறித்த தேர்தலில் ஹமாஸ் தரப்பினரை ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களையுமே தேர்ந்தெடுப்பார்கள். இதன் மூலம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் gaza பிரதேசத்திலும் ஆட்சியினை ஹமாஸ் தரப்பினரினால் கைப்பற்றிக் கொள்ள முடியும். எனவே இதற்கமைவாகத்தான் தற்போது ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய காய்களை நகர்த்தி வருகின்றார்கள். அத்தோடு சீனாவிலே நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகளுடைய இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் வருகின்ற ஜூலை மாதம் 14ஆம் தேதி சீனாவுடைய தலைநகரில் நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது இதைவிட தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஆரம்பத்திலே ரஷ்யாவுடைய தலைமைக்கு கீழால் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தின் காரணமாக ரஷ்யா இவற்றிற்கு தலைமை தாங்குமாக இருந்தால் அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் வேண்டும் என்ற எதிர்ப்பினை வெளிப்படுத்துவார்கள். எனவே இந்த எதிர்ப்பினை குறைப்பதற்காகத்தான் தற்போது சீனாவினுடைய தலைமையில் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு சீனாவினுடைய தலைமைகளும் ஹமாஸ் தரப்பினருக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு சீனாவினால் செய்ய முடியுமான எல்லா விதமான உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் சீனாவினுடைய தலைமைகள் உறுதியளித்துள்ளார்கள்.
யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தம் தொடர்பாகவும் நேற்றைய காணொலியில் நான் மிக முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். இதற்கமைவாக எகிப்திய தரப்பினரினால் முன்வைத்திருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தத்திற்கான பதில்களை இன்னும் ஹமாஸ் தரப்பினர் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. இன்னும் 48 மணித்தியாலங்களுக்குள் ஹமாஸ் தரப்பினர் குறித்த ஒப்பந்தம் தொடர்பான தங்களுடைய பதில்களை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் நெட்டன்யாகு நேற்றிரவு ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு அவருடைய புலம்பல்களை வெளியிட்டுள்ளார். எங்களுக்கு வேறு வழியில்லை என்பதனால் நாங்கள் ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்போம். ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய படைகளையும் அழிப்போம். மேலும் எங்களுடைய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுக் கொண்டு வருவோம். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலின் மூலம் தான் இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியும். இருப்பினும் எங்களுடைய இந்த முயற்சிகளை தடுப்பதற்காக பல்வேறுபட்ட சக்திகள் அழுத்தங்களை வழங்கி வருகின்றன. அதில் ஒரு பகுதியாகத்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் எங்களை கைது செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் எதுவுமே செய்ய முடியாது. மேலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊழல் நிறைந்த ஒரு நிறுவனம் என்றும் நெட்டன்யாகு குறித்த ஊடக சந்திப்பின் போது அவருடைய புலம்பல்களை வெளிப்படுத்தியிருந்தார். உண்மையிலேயே நெட்டன்யாகுவின் இந்த புலம்பல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களே கண்டுகொள்வதில்லை. போர் அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு விடயத்தை கலந்துரையாடிவிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடன் ஒரு விடயத்தை கலந்துரையாடிவிட்டு இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு முன்னால் நெட்டன்யாகு அவற்றிற்கு மாற்றமான விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆய்வாளர்களும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். அதாவது இவர்கள் ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதலை நடத்தப் போவதாக கூறி ஹமாஸ் தரப்பினருக்கு அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். ஆனால் இந்த அழுத்தங்களினால் ஹமாஸ் தரப்பினருடைய நிலைப்பாட்டில் எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. கத்தாரினுடைய உயர் அதிகாரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹார்ட்டஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதற்காக, அந்த ஒப்பந்தத்தினை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்காக ரஃபா பிரதேசத்தின் மீது நாங்கள் தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கப் போகின்றோம் என அழுத்தங்களை வழங்குவது எந்தவிதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்தாலும் அந்த அழுத்தங்களினால் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை கைவிடப் போவதும் இல்லை. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் ரஃபா பிரதேசத்தினை முன்வைத்து கருத்துக்களையும் அழுத்தங்களையும் வெளியிடுவது எந்தவிதமான நன்மையையும் ஏற்படுத்தாத செயலாகும். மாறாக இந்த அழுத்தங்கள் மத்தியஸ்தர்களையே பாதிக்கின்றது, எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை முழுமையாக பாதிக்கின்றது என கத்தாரினுடைய உயர் அதிகாரி இஸ்ரேலினுடைய ஹார்ட்டஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜோ பைடன் ரஃபா பிரதேசத்தின் மீதான இராணுவ நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதற்காகவும் அவசரமாக பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காகவும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக எக்ஸியோஸ் ஊடகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழக மாணவர்களின் புரட்சி பைடனுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் எல்லா முனைகளிலும் தீ பரவுவதனால் பைடனுக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் தான் அவசரமாக ஜோ பைடன் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் தயாராகி வருவதாக எக்ஸியோஸ் ஊடகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இன்றைய தினம் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்து நெட்டன்யாகுவுடன் நேரடியான கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டுள்ளார். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல் தொடர்பாகவும் பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தம் தொடர்பாகவுமே இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனவே காசானுடைய யுத்த களத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.